Cinereporters அனைவருக்கும் வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல நம்ம சேனலுக்கு தொடர்ச்சியா ஆதரவு கொடுத்துட்டு வர்ற, லைக்ஸ் அண்ட் கமெண்ட்ஸை ஷேர் பண்ணிட்டு வர்ற நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு வந்து நம்ம சேனல் சார்பாக ஒரு மிகப்பெரிய thanks. கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா இன்னைக்கு தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து எந்த டாபிக் அதிகமா டிஸ்கஸ் ஆகப்பட்டு இருக்கு, எந்த நியூஸ் வந்து அதிகமா பேசப்படுது, எதை பத்தின விஷயம் வந்து வைரலா ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற கண்டென்ட்ஸை எடுத்து தான் நம்ம வந்து டெய்லி கோலிவுட் கோல்மால் அப்படிங்கிற ப்ரோக்ராம் மூலமா உங்களுக்கு டெய்லி கண்டென்ட் கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால்ல நம்ம எந்த டாபிக் வைரலா போய்கிட்டு இருக்குது, எதை பத்தி நம்ம பேச போறோம், எதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ண போறோம், என்ன இன்ஃபர்மேஷன் வந்துட்டு இருக்கிறத உங்க கூட ஷேர் பண்ண போறோம் அப்படின்னு பார்க்கலாம். அண்டா கா கசம் புக்கா குக்கும் திறந்துடு சீசை. இன்னைக்கு கோலிவுட்ல வந்து இன்னைக்கு என்ன ஒரு விஷயம் ரொம்ப ட்ரெண்டிங்கா போய்கிட்டு இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்தி நடிப்புல வெளிவர இருக்கிற மெய்யழகன் இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குது. இந்த படத்தை எடுக்கிறது வந்து கார்த்தியோடைய அண்ணன் சூர்யா, ஜோதிகா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து 2D entertainment அந்த பேனர்ல வந்து இந்த படத்தை எடுக்கிறாங்க. ஸோ இந்த படத்தினுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த டைரக்டர் வந்து ஒரு சில படங்கள் எடுத்திருந்தாலும் அவருடைய பேர் சொல்லக்கூடிய அளவுல ரொம்ப பெருசா ரொம்ப பெரிய ஒரு ஹிட் கொடுத்த படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க விஜய் சேதுபதி நடிச்ச 96 அந்த படத்துல தெரியும் உங்களுக்கு. அந்த 96 படத்துல வந்து அந்த ஸ்கூல் ஸ்டேஜ்ல உள்ள அந்த பழைய லவ்வை பத்தி அந்த படத்துல வந்திருக்கும். அந்த ஸ்கூல் ஸ்டேஜ்ல நடிச்சவங்க முதற்கொண்டு அந்த படத்துல ஒரு நல்ல ஒரு பேர் கிடைச்சது அவங்களுக்கு. அந்த படமும் மேசிவ் ஹிட் உங்களுக்கு தெரியும். த்ரிஷாக்கு அதுக்கப்புறம் தான் நிறைய சான்சஸ் வந்தது. தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில வந்து அவங்களுக்கு ஒரு கம்பேக்கும் கொடுத்தாங்கன்னு சொல்லக்கூடிய அளவுல தான் 96 படம் வந்து. அந்த படத்தை இயக்கின பிரேம்குமார் வந்து இந்த படத்தை கார்த்தியுடைய மெய்யழகன் படத்தை வந்து எடுத்திருக்கிறாங்க. சோ இந்த படத்துடைய ட்ரைலர் இன்னைக்கு வந்திருக்குது. இதுல பார்த்தோம் அப்படின்னா அரவிந்த் சாமி வந்து இப்ப அவங்களோட சொந்த ஊருக்கு வர்றாரு. அங்க கார்த்தி அவங்க ஃபேமிலி சொந்தம் எல்லாத்தையும் சந்திக்கிறாரு. அதுல என்னெல்லாம் விஷயங்கள் வருது அப்படிங்கிறத மேலோட்டமா ட்ரைலர்ல காமிச்சிருக்கிறாங்க. அந்த படத்தை பார்க்கும்போது கம்ப்ளீட்டா ஒரு ஃபேமிலி சப்ஜெக்ட் மாதிரி தான் வந்து நல்லா தெரியுது. அதாவது பெரிய ஆக்ஷன் பிளாக்ஸ் எல்லாம் ரொம்ப பெருசா இருக்கிற மாதிரி அந்த ட்ரைலர் காட்டி கொடுக்கல நமக்கு. ஜல்லிக்கட்டு எல்லாம் உள்ள வருது. ஸோ படத்துல இன்னும் ஏதாவது விஷயங்கள் வந்து ஜல்லிக்கட்டு ஓரியன்ட் அந்த ட்ரெடிஷனா டச் பண்ற மாதிரி வச்சிருக்கலாம். பட் அந்த படத்துடைய ட்ரைலரை பார்க்கும்போது அந்த ரிலேஷன்ஷிப்பை பேஸ் பண்ணி அதுக்கு உள்ள ஒரு அழுத்தம் என்னவா இருக்கும், அந்த ரெண்டு கேரக்டர்கள் அவர் என்ன பேஸ் பின்னணியில இருக்குது அப்படிங்கிறத வச்சு அந்த கேரக்டர் ஓரியன்ட் ஒரு ஸ்டோரியாவே போயிரும் அப்படிங்கிறதுல. ஏன்னா இதுல பார்த்தோம்னா அந்த டைலாக்ஸ்ல அத்தான் அத்தான்னு சொல்லி அரவிந்த் சாமி வந்து அவர் கார்த்தி கூப்பிடுறது, அதுக்கு இவரும் ரியாக்ட் பண்றது, அந்த சில சீன்ஸ் எல்லாம் பார்த்திருக்காங்க. ஒரு பாட்டு கூட பாடுவாங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டு. அவர் கார்த்தி எனக்கு நான் டான்ஸ் எல்லாம் ஆடுவேன்னு சொல்லும் போது அரவிந்த் சாமி வந்து அவர் தெரியும் ரொம்ப ஸ்மார்ட், ரொம்ப கியூட், அவர் வந்து நானும் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி மூணு வாக்கெல்லாம் போடுவேன்னு சொல்லி இந்த ட்ரைலர்ல பண்ணியிருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது படம் வந்து ஒரு ஃபேமிலி ஓரியன்ட் ஆடியன்ஸுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ட்ரீட்டா இருக்கும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷனை இப்பவுமே எழ வச்சிருக்கிறாரு மெய்யழகனுடைய டீசர் வெளியீட்டின் மூலமா டைரக்டர் பிரேம்குமார். சோ இன்னைக்கு மெய்யழகன் படத்தை பத்தின ஒரு நியூஸ் வந்து இன்னைக்கு அந்த ட்ரெய்லர் வந்ததுக்கு அப்புறம் தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து ஹாட்டா போய்கிட்டு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னொரு கண்டென்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, லப்பர் பந்து இந்த படம் வந்து ஹரிஷ் கல்யாண் அண்ட் அட்டகத்தி தினேஷுக்கு வந்து ஒரு எல்லா ஆடியன்ஸும் ரொம்ப பாசிட்டிவான ஒரு நோட் கொடுத்துருக்காங்க. படம் பத்தி உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் பார்த்திருப்போம். இந்த நேரத்துல நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் கிடைச்சிட்டு இருந்த அந்த படத்துல வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நோட்டபிள் ஃபிகர் அந்த படத்துல நடிச்சிருக்கிறாரு. அவர் நெகட்டிவ் ரோல் பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு தனியார் தொலைக்காட்சியில வந்து மிமிக்ரி ஆர்டிஸ்டா ஸ்டாண்ட் அப் காமெடியனா இருந்த வந்த டிஎஸ்கே இந்த லப்பர் பந்து படத்துல வந்து ஒரு நெகட்டிவ் ஷேட்ல ஒரு ரோல் பண்ணியிருக்கிறாரு. அந்த ரோலை பார்த்துட்டு தமிழ் சினிமாவினுடைய மிகப்பெரிய பிரம்மாண்ட இயக்குனர், வெற்றி இயக்குனரான வெற்றிமாறன் வந்து ஒரு கமெண்ட் சொல்லியிருக்கிறாரு. நான் இந்த ஷேடுல இவரை நான் பார்க்கவே இல்லை, அவர் அவ்வளவு நல்லா பண்ணியிருக்கிறாரு, ஆனா அதே நேரத்துல அவரை பார்க்கும்போது நான் ரொம்ப இரிட்டேட் ஆனேன் அப்படிங்கிற ஒரு காமெண்ட்டை கொடுத்திருக்கிறாரு டைரக்டர் வெற்றிமாறன். உங்களுக்கு தெரியும் வெற்றிமாறன் எப்படி இப்படிப்பட்ட மிகப்பெரிய மேசிவ் ஹிட்ஸ் எல்லாம் கொடுத்தாருன்னு சொல்லிட்டு. இதுக்கு டிஎஸ்கே தரப்புல இருந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, அவருடைய காமெண்ட் வந்து எனக்கு ஒரு அவார்டு கிடைச்ச மாதிரி, சோ அந்த காமெண்ட் வந்து என்னை இன்னும் பூஸ்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதாவது அவர் சொல்றது நெகட்டிவ் ஷேட்ல சொல்லல, பாசிட்டிவா சொல்லியிருக்கிறாரு. இவர்கிட்ட இருந்து நம்ம இதை எதிர்பார்க்கல, அவ்வளவு ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணிருக்கீங்கன்னு சொல்லி வெற்றிமாறன் வந்து டிஎஸ்கே அப்ரிஷியேட் பண்ணியிருக்கிறாரு. அதுக்கு டிஎஸ்கே கொடுத்திருக்கிற அவருடைய thank vote of தேங்க்ஸ்ங்கிற மாதிரி வந்து இந்த இது எனக்கு வந்து ஒரு மிகப்பெரிய அவார்டு வாங்கினதுக்கு சமமான ஒரு வாழ்த்து வெற்றிமாறன் அவங்க கிட்ட இருந்து கிடைச்சதுன்னு சொல்லி டிஎஸ்கேவும் ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டு கண்டென்ட் நம்ம கோலிவுட்ல என்ன விஷயம் ஹாட்டா ஓடிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எடுத்து உங்களுக்கு கண்டென்ட்டா கொடுத்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறோம். கோலிவுட் கோல்மால் இந்த ப்ரோக்ராம் மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியான கோலிவுட்ல வந்து டெய்லி என்னென்ன விஷயங்கள் ஹாட்டா ஓடுது, எதை பத்தின பேச்சுக்கள் அதிகமா இருக்கு, எந்த டாபிக் அதிகமா டிஸ்கஸ் ஆகப்படுது, எந்த விஷயம் ட்ரெண்டிங்கா இருக்குது, எதை பத்தின டாக்ஸ் அதிகமா இருக்குது, வைரலா போய்கிட்டு இருக்குதுங்கிற கண்டென்ட்ஸ் எல்லாம் எடுத்து அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் எடுத்து தான் நம்ம உங்களுக்கு கோலிவுட் கோல்மால்ங்கிற ப்ரோக்ராம் மூலமா டெய்லி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு கோலிவுட் கோல்மால் ப்ரோக்ராம்ல நம்ம உங்களுக்கு ரெண்டு கண்டென்ட் கொடுத்துருக்கிறோம். மீண்டும் வேற ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். நன்றி.